எம்ஜிஆரின் உயிரை காப்பாற்றிய நம்பியார். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் நடித்த பல படங்களில் நம்பியார் வில்லனாக நடித்து அசத்தியிருக்காரு. அந்த வகையில் நம்பியார் நடிப்பை பார்க்கும்போது அவ்வளவு கொடூரமாக இருக்கும். நமக்கு நம்பியார் மேலே அவ்வளோ வெறுப்பு வரும்.
உருட்டும் விழிகள், கோணலாக வாயை வைத்து பேசும் டயலாக் அப்படின்னு பல அம்சங்களுக்கு சொந்தக்காரர் நம்பியார் அவர்கள். எம்ஜிஆர் சிவாஜி நடிச்ச பல படங்கள்ல அசத்தலான வில்லனாக நடித்தவர் தான் நம்பியார். இவரை பார்த்தா சின்ன குழந்தை பயந்து நடுங்கி அலறிடும். அப்படி ஒரு மிரட்டலான நடிப்பை திரையில கொடுப்பாரு. அவரை படத்துல பார்க்கும்போதுதான் நமக்கு அவ்வளவு வெறுப்பு வரும். ஆனா நிஜத்துல பரமசாது. அவர் சிறந்த ஐயப்ப பக்தர். தன் வாழ்நாள் இறுதி வரை குருசாமியாக ஐயப்பன் கோவிலுக்கு போவதை வழக்கமா வச்சிருந்தாரு. ஒரு முறை எம்ஜிஆரை படப்பிடிப்புல உயிருக்கு போராடும் போது நம்பியார் தான் காப்பாற்றினாராம். அது என்ன படம்னு பார்க்கலாம். எம்ஜிஆர் கதாநாயகனாக அறிமுகமான படம் தான் ராஜகுமாரி. ஜூபிடர் பிலிம்ஸ் தயாரித்தது. அந்த படத்துல நம்பியார் எம்ஜிஆரோட நண்பரா நடித்தாரு. ஒரு காட்சியில எம்ஜிஆர் தூக்கு மாட்டிக்கணும். ஆனா இயற்கை அவரை சாக விடாதபடி தூக்கு மேடையோட பள்ளத்துல எம்ஜிஆர் விழுந்து விடுவது போல காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. ஆனா திட்டமிட்டபடி படத்தோட காட்சி எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா யாரும் எதிர்பாராத வகையில எம்ஜிஆரோட கழுத்தை தூக்கு கயிறு சட்டுன்னு இறுக்கிடுச்சு. எல்லாரும் திகைத்து நிற்க நம்பியார் சட்டென்று போய் எம்ஜிஆரை தூக்கு கயிறிலிருந்து விடுவிச்சிருக்காரு. அப்படி உயிரை காப்பாற்றியவர் தான் நம்பியார். அந்த வகையில எம்ஜிஆர் மற்றும் நம்பியார் அவர்களுடைய நட்பு ஆழமாச்சு. ஏ எஸ் ஏ சாமி இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வெளியான படம் தான் ராஜகுமாரி. மு கருணாநிதி வசனம் எழுதியிருக்காரு. M G R, T S Balaiah, S V Subbaiah, Thavamani Devi, Sivabakkiyam, Nambiar, C K Saraswathi உள்ளிட்ட பலர் நடித்திருக்காங்க. எஸ் எம் சுப்பையா நாயுடு இசையமைச்சிருக்காரு. சோ உங்களுக்கு எம்ஜிஆர் நடித்த படங்கள்ல எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.